கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். தாவீது பாகால் பிராசீமுக்கு வந்து அங்கே அவர்களை முறிய அடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓட பண்ணினார் என்று சொல்லி அதிநிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசிம் என்று பெயரிட்டான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இங்கே தாவீதுக்கு முன்னாடி தாவீதின் எல்லா சத்துருக்களும் உடைந்து ஓடும்படி கர்த்தர் தயவு பாராட்டினதை நீங்கள் பார்க்க முடியும். அதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, தாவீது கர்த்தருடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி செய்தார் என்று பார்க்கிறோம். எனவே கர்த்தர் தாவீதின் எல்லா சத்துருக்களையும் அவருக்கு முன்னாடி உடைந்து ஓட பண்ணினார். இந்த நாளிலும் கூட நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்ய காத்திருக்கிற தேவ பிள்ளைகளாக இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை இதுதான். உங்களுடைய எல்லா சத்துருக்களும் உடைந்து ஓடும்படி தேவன் தயவு பாராட்ட போகிறார். அப்படி செய்து உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பெரியவராக இருக்கிறதை நிரூபித்து காட்டுவார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தாவீதின் வாழ்க்கையில கர்த்தர் ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்த போல எங்கள் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.